சிம்மராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம். ஏற்றமான காலம் இருந்தாலும் ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். எதிராளிகளை நம்ப வேண்டாம். உடல் நலத்தில் கவனம் தேவை. உங்களுக்கு எதிர்பாலினத்தோர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். திருமணம் கைகூடும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். கூட்டு தொழிலில் எதிர்பாலினத்தவர் மூலியமாக வரக்கூடிய கூட்டு தொழிலில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. சொந்த தொழில் பெரிய ஏற்றத்தை கிடைக்கும். சொந்த தொழிலில் அதீத லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கு. பணம் வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த விஸ்வாவசு வருஷம் சிம்மராசிக்காரர்களுக்கு எண்பத்தி ஐந்து விழுக்காடு அவர்களுக்கு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டின் நல் வாழ்த்துக்களை.